அம்மாப்பட்டி, காளிப்பட்டி, சிங்களாந்தபுரம், ஈச்சம்பட்டி, பெத்துப்பட்டி, மருக்கலாம்பட்டி, நல்லியம்பட்டி, தவிட்டுப்பட்டி, கட்டணாம்பட்டி, ஆதனூர், கீரிப்பட்டி, பொன்னப்பலம்பட்டி, வேலாயுதம்பாளையம், ஐயம்பாளையம், குருவம்பட்டி, வீரமச்சாம்பட்டி, சொக்கநாதபுரம், காவேரிப்பட்டி, நாகநாயக்கம்பட்டி, பூனாச்சி, கரட்டூர், கருப்பம்பட்டி, ஒட்டம்பட்டி, ஒட்டம்பட்டி புதூர்,
என்ன பஸ் ஸ்டாண்ட்ல இந்த கண்டக்டர் சொல்லுவார்ல, இந்தந்த ஊருக்கெல்லாம் பஸ் போனி.
வெங்கடேசபுரம், கலிங்கமுடையான்பட்டி, சேலப்பனூர், சேலப்பனூர் புதூர், மெய்யம்பட்டி, வைகரை, கங்காணிப்பட்டி, கொட்டையூர், கொல்லப்பட்டி, திருமனூர், எஸ்என் புதூர், கட்டப்பள்ளி, பாலகிருஷ்ணன்பட்டி, காஞ்சேரிமலை, காஞ்சேரிமலை புதூர் ஆகிய பகுதிகளுக்கு பெண்கள் பொருளாதாரத்தை வளர்ச்சி பெறவும் அவர்கள் வாழ்வு வெளியே ஒளியேற்றவும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கொண்டு வந்த மகத்தான திட்டம் விடியல் பயண திட்டம். இந்த திட்டத்தின் மூலம் எனது தொகுதியில் உள்ள இந்த பகுதியில் உள்ள மகளிர் விடியல் பேருந்துகளையோ அல்லது பேருந்துகளையே மாண்புமிகு போக்குவரத்து அமைச்சர் அவர்கள் இயக்க முன்வருவார் என்பதை கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு உறுப்பினர் அன்பு சகோதரர் ஸ்டாலின் குமார் அவர்கள் ஏற்கனவே அவருடைய தொகுதியிலே விடியல் பயண பேருந்துகள் இல்லாத பகுதி இருக்கிறது என்று குறிப்பிட்டிருக்கிறார். என்னையும் ஆய்வு செய்வதற்கு அழைத்திருக்கிறார். விரைவிலே வந்து ஆய்வு செய்து அவை உண்மையாக இருக்கும் பட்சத்தில் எல்லா பட்டிகளுக்கும் எல்லா பாளையங்களுக்கும் பேருந்துகளை விளைவதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை என்போடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் சுந்தர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் வழங்கியிருக்கின்ற அந்த விடியல் பயணம் மகளிரிடையே பரவலான வரவேற்பை பெற்றிருக்கின்றது. எனவே மேலும் அந்த திட்டம் அனைத்து கிராமங்களையும் சென்றடைகின்ற வகையில் ஒவ்வொரு சட்டமன்ற உறுப்பினருக்கும் 2 வழித்தடங்களை இந்த அரசு வழங்குமா என்பதை நான் மாண்புமிகு போக்குவரத்துறை அமைச்சர் அவரிடம் கேட்டுக்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு திராவிட மாடல் முதல்வர் அவர்கள் புதிய பேருந்துகள் வாங்குவதற்கு உத்தரவிட்டு அவை படிப்படியாக வந்து கொண்டிருப்பதை மாண்புமிகு அண்ணன் சுந்தர் அவர்கள் அறிவார்கள். கடந்த 2 ஆண்டுகள் நிதி ஆண்டுகளில் வழங்கப்பட்ட 2000 பேருந்துகள் ஏற்கனவே புழக்கத்திற்கு வந்துவிட்டது. தற்போது வரை 3300 பேருந்துகள் புழக்கத்திற்கு வந்திருக்கிறது. இந்த பேருந்துகள் எல்லாம் 15 ஆண்டுகள் 14 ஆண்டுகளாக இயக்கப்படுகின்ற பழைய பேருந்துகளை மாற்றி புதிய பேருந்துகளாக விடுவதற்காக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. அந்த பழைய பேருந்துகள் புதிய பேருந்துகளாக மாற்றப்பட்ட பிறகு மாண்புமிகு உறுப்பினருடைய கோரிக்கை ஏற்றுக்கொள்ளப்படும். ஏற்கனவே அண்ணன் சுந்தர் அவருடைய தொகுதிக்கு உத்திரமேரூருக்கு ஒரு புதிய மொபசல் வழித்தடம் வழங்கப்பட்டிருக்கிறது. புதிய நகர வழித்தடம் வழங்குவதற்கு நிச்சயமாக நடவடிக்கை எடுக்கப்படும்.
இல்ல, அவர் பஸ்ஸே 2 பஸ் எனக்கு தருவீங்களான்னு விலையை கேட்ட மாதிரி தெரிஞ்சு. மாண்புமிகு உறுப்பினர் கார்த்திகேயன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, எனது ரிஷிவந்தியம் தொகுதிக்குட்பட்ட வானாபுரத்தை மையமாக கொண்டு கழக ஆட்சியில் புதிய வட்டாட்சியர் அலுவலகம் தொடங்கப்பட்டு நடைமுறையில் இருக்கின்றது. ஆகவே அந்த பகுதியில் உள்ள எல்லன்பட்டி, ரிஷிவந்தியம், மேலந்தல், மணலூர்பேட்டையில் இருக்கின்ற பொதுமக்கள் வானாபுரம் வழியாக கள்ளக்குறிச்சி செல்வதற்கு புதிய பேருந்துகள் இயக்கப்படுமா என்பதை பேரவைத் தலைவர் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு உறுப்பினர் அண்ணன் கார்த்திகேயன் அவர்கள் மாண்பு பொதுப்பணித்துறை அவர்களுடைய செல்லப்பிள்ளை. ஏற்கனவே பொதுப்பணித்துறை அமைச்சர் அவர்கள் அந்த மாவட்டத்திற்கு பொறுப்பு அமைச்சராக இருக்கின்ற காரணத்தினால் இதை அவரே எடுத்து கூறியிருக்கிறார். அந்த புதிய வட்டாட்சியர் அலுவலகம் போன்ற பகுதி ஏற்படுத்தப்பட்ட அலுவலகங்களுக்கு இணைப்பு பேருந்து வேண்டும் என்று கூறியிருக்கின்றார். அது குறித்து நிச்சயமாக நடவடிக்கை எடுக்கப்படும். ஆனால் அவர் கவனிக்கல.
மாண்புமிகு உறுப்பினர் நாகை மாலி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, எனது கீழ்வேளூர் தொகுதி நாகப்பட்டினத்திலிருந்து ஆந்தக்குடி என்கிற கிராமத்திற்கு தடம் எண் 19 நகர பேருந்து சென்று கொண்டிருக்கிறது. இந்த பேருந்து மிகவும் பழுதடைந்து மோசமாக இருக்கிறது. கணிசமான பயணிகள் பயணம் செய்கிற இந்த பேருந்து. ஆகவே இந்த பேருந்தை மாற்றிவிட்டு ஒரு புதிய பேருந்து அந்த தடத்தில் செல்வதற்கு மாண்புமிகு போக்குவரத்து துறை அமைச்சர்கள் ஆவண செய்வாரா என்பதை தங்கள் வாயிலாக கேட்டமர்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, புதிய பேருந்துகள் கூடு கட்டி வந்து கொண்டிருக்கின்றன. கடந்த மாதம் நாகப்பட்டினத்திற்கு நம்முடைய மாண்புமிகு திராவிட மாடல் முதல்வர் அவர்கள் வந்தபொழுது மாண்புமிகு உறுப்பினர் அவர்களுக்கும் தெரியும், 105 பேருந்துகளை அங்கே கொடியசைத்து துவக்கி வைத்தார்கள். அத்தனையும் பழைய வழித்தடத்தில் இயங்குகின்ற பழைய பேருந்துகளை மாற்றி அமைப்பதற்கு மாண்புமிகு உறுப்பினர் பின்னாடி ஷானவாஸ் சிரிக்கிறார். பூஞ்சோலை கிராமத்திற்கு அன்றைக்கு பேருந்து இயக்கப்பட்டது என்பதையும் நான் நினைவிலே வைத்திருக்கிறேன். எனவே இந்த பேருந்தும் விரைவிலே மாற்றி அமைக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் இ. கருணாநிதி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, பல்லாவரம் சட்டமன்ற தொகுதி, தாம்பரம் சட்டமன்ற தொகுதி அடங்கிய சென்னை புறநகரில் தாம்பரம் மாநகராட்சி வளர்ந்து வரும் பகுதி. ஆக இங்கே தேசிய நெடுஞ்சாலை மற்றும் மாநில நெடுஞ்சாலை தான் போக்குவரத்து பேருந்துகள் செல்கின்றன. ஆனால் மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் பிரதான சாலைகளில் மினி பேருந்துகள் இயக்கப்படுவது குறைவாகவே இருக்கிறது. ஆகவே அதிகரித்து மினி பேருந்துகள் இயக்கப்படுமா என்பதை ஏற்கனவே நான் மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சரிடம் கோரிக்கை வைத்திருக்கின்றேன். ஆகவே மினி பேருந்துகள் புதிதாக இயக்கப்படுமா என்பதை தங்கள் மூலம் அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, வளர்ந்து வருகின்ற அந்த நகரப் பகுதிகளில் சில இடங்களில் சாலை மிக குறுகலாக இருக்கின்ற பகுதியில் மினி பேருந்துகள் விட வேண்டும் என்ற கோரிக்கை தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் மினி பேருந்துகளை விட சிறிய ரக வாகனங்களை இயக்கினால் கூட அந்த பகுதி மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்கின்ற அந்த ஆலோசனையும் வந்து கொண்டிருக்கிறது. நிச்சயமாக அவை குறித்து ஆலோசித்து நடவடிக்கை எடுக்கப்படும்.